Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா 75 சென்ட்டுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவுன்னு ஒரு ஸ்டாப்புங்க. அதுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடு இருக்குதுங்க. அது டபுள் ரோடு தானுங்க, பஸ் ரூட்டு தானுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு ஃபேஸ் 75 சென்ட்டுக்கு உங்களுக்கு 200 அடி கிடைக்குங்க. அருமையான பூமிங்க. மண் செம்மண்ணுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. இந்த லேண்டிலிருந்து பார்த்தாவே பஸ் ஸ்டாப் தெரியுங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துலலாம் வந்து வீடுகள்லாம் இருக்குதுங்க பாருங்கள். பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு அடுத்தது உங்களுக்கு வீடு கட்டிக்கிறாங்க. பஸ் ஸ்டாப் நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. பஸ் போகுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. இதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து தார் ரோடு தானுங்க. தார் ரோடு டேமேஜ் ஆனங்காட்டி மறுபடியும் போடுறதுக்காக உங்களுக்கு மெட்டல் போட்டுருவாங்க, தார் ரோடு போட்டுருவாங்க. முதல் தார் ரோடு இருந்துச்சுங்க, டேமேஜ் ஆனங்காட்டி மறுபடியும் போடுறாங்க. இதான் பூமியோட ஃபுல் வியூங்க. அருமையான பூமிங்க. பக்கத்துலேயே தென்னந்தோப்புலாம் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ஒரு சைடு பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. இந்த சைடு வீடுகள் இருக்குது பாருங்க. இந்த பூமியோட ஒரு சைடு பிஏபி வாய்க்கால் வந்துடுதுங்க. இதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிற பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கிக்கிறாங்க. பெலதூர்காரரு, சரவணம்பட்டிக்காரருங்க, பட்டணம்புதூருங்க, திருப்பூர்காரரு, ஃபுல்லாமே கோயம்புத்தூர்காரருங்க. எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அந்த மெயின் ரோடு பேஸில் இருக்கிற லேண்டு பிரிச்செல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டியே இந்த 75 சென்ட் வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 41 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கலான்னு நினச்சா கூட அந்தளவுக்கு ரோடு பேஸ் கிடைக்குங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க.